மனிதனை மனிதன் தாழ்த்துவதற்கு சாமர்த்தியம் தேவையில்லை குமார், அதை உயர்த்துவதற்கு உபயோகப்படும்.
பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா.
அனைவருக்கும் வணக்கம். நலமாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன்.
இந்த வீடியோவில் தமிழக பாஜகவில் அண்மையில் நடக்கிற குளறுபடியும் அதை ஒட்டிய விஷயங்களை மட்டும் பார்ப்போம். நேற்றைக்கு saattai துரைமுருகன் ஒரு காணொளி போட்டிருக்காரு. அதில் என்னென்னா, தமிழிசையை அவமானப்படுத்திய அமித்ஷா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜக தலைவர் Annamalai யை விமர்சித்தும் பாஜக மாநில தலைமையை விமர்சித்தும் ஒரு காணொளி போட்டிருக்காரு. அதை பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த காணொளி மிக முக்கியமான காணொலியாக ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அடுத்த கட்சிக்குடைய விஷயத்தில் இந்த saattai துரைமுருகன் எதற்காக மூக்க நுழைக்கிறாரு? அவர் கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுக்கு, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறதுக்கும் அடுத்த கட்சியில் மூக்க நுழைக்காமல் அவர் கட்சியில் உள்ள விஷயத்தை பற்றி பேசினா நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் இதே தொடர்ந்தால் இந்த saattai துரைமுருகன் பல பேருக்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கும் அப்படிங்கிறதையும் இங்கே நம்ம கருத்தாக பதிவு பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக தேர்தல் வந்து மிக முக்கியமான தேர்தலாக இருக்கும். ஏன்னா இந்த தேர்தலை bjp அடித்து தூக்குறதுக்காக பல திட்டங்களை போட்டிருக்காங்க. அதில் ஒன்று தான் இப்போ வர்ற எலெக்ஷனுக்கு நடக்க போகுது. அமித்ஷா, மோடி, அண்ணாமலை இவங்க கூட்டணியில் தமிழக பாரா சட்டமன்ற எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி போக போகுது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாளிலே ஆரம்பிச்சிடும். அது எல்லா கட்சிக்கும் அது பேராபத்தாக தான் அமையும் அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம். அதுக்கடுத்ததாக இந்த காணொளி வந்து அக்கா tamilisaisoundrarajan வந்து பொது வெளியில் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணதுக்காக அவரை எப்படி வந்து அமித்ஷா வந்து பொது வெளியில் கண்டிக்கலாம், அநாகரிகமாக நடந்துட்டாருன்னு. உன் வேலை பாரு, உன் வேலை என்னவோ அதை பாரு, அடுத்த கட்சியில் உள்ளதை பார்க்கவே பார்க்காத. அதே நேரத்தில் அக்கா tamilisaisoundrarajan அவர்களும் தன்னுடைய கருத்தை சில கருத்துக்களை பொது வழியில் பகிராமல் இருக்கணும். ஆனால் ஒரு கேள்விக்கு சொல்கிறாங்க, தமிழகத்தில் வந்து தமிழக மினிஸ்டருக்கு எவ்வளோ பேர் கிடைக்கும், என்னென்ன கொடுப்பாங்க அப்படின்னா, அப்போ அவங்க தெளிவாக பதில் சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் ஜெயிக்காமல் எப்படிங்க மினிஸ்ட்ரி எதிர்பார்க்குறீங்க? நாற்பது வந்து தூக்கி வேறு ஆள்கிட்ட கொடுத்துட்டு இப்போ bjp கவர்மெண்ட்டை வந்து மினிஸ்ட்ரி கொடு மினிஸ்ட்ரி கொடுனா எப்படி கொடுப்பாங்க? அவங்க தமிழகத்துக்கு சரியான சதவீதத்தை கொடுத்துருக்காங்க. ஒரு நாலு மந்திரியை கொடுத்துருக்காங்க, அதை ரெண்டு கேபினெட் மந்திரி, ஒன்று துணை மந்திரிலாம் கொடுத்துருக்காங்க. bjp எப்பொழுதும் தமிழ்நாட்டை சரியாகத்தான் பார்க்கிறது. தமிழக அரசியல் கட்சிகள் மக்களும் சரியாகத்தான் bjp அணு அணு அணுகியிருக்காங்க. இது போக போக வர்ற தேர்தல்களுக்கு தெரியும், அரசியல் கட்சிகள் தங்களுடைய கூட்டணியிலையும் அவங்களுடைய பொய்யான பரப்புரையும் அதிகப்படியான மக்களுக்கு போய் எடுத்து சொல்லல சொல்லாத விஷயங்கள் தான் இப்போ வந்து இதில் வந்து ஒரு பேசுபொருளாக இருக்குது. அதே நேரத்தில் வர்ற இருபது இருபத்தாறு தேர்தல் நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக இருக்காது அப்படிங்கிறதையும் இங்கே நம்ம கருத்தாக பதிவு பண்ணுறோம். அதே நேரத்தில் அக்கா ச தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் ஒரு ஒரு எச்சரிக்கையாக அமித்ஷா அவர்கள் நடந்திருந்தால், அவங்க என்ன பேசியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது, நம்ம யூகமாக எதை வேணாலும் பேசலாம். ஆனால் அமித் அமித்ஷா அவர்கள் அதை சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமாக வரவேற்கத்தக்கது தான். அதுக்கப்புறம் இந்த saattai துரைமுருகன் வந்து ஓநாய் எதற்காக கவலைப்படுகிறது, ஆடு நனையுதுன்னு ஓநாய் கவலைப்படிச்சான். உன் வேலை என்ன, உன் நீ உன் கட்சியை பற்றி பேசு, பொதுவாக உள்ளது பற்றி. அடுத்த கட்சியில் நடக்கிறத பற்றி ஏன் உனக்கு என்ன, அது ஏன் உன்னுடைய வந்து அந்த கெட்ட புத்தி? உன்னை வந்து எல்லாரும் வந்து தரக்குறைவாக பேசுகிறாங்க மட்டும் கோவம் வருதுல்ல, Annamalai வந்து ஒருமையில் பேசுகிறது, அவரை வந்து திட்டுறது, உன்னுடைய வேலையை பாரு, உனக்கு என்ன கொடுக்காங்களோ அந்த வேலையை பாரு. இல்லாட்டி உன்னை கட்சியிலேருந்து நீக்கும் பொழுது அனைவருமே இதே மாதிரி எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. இன்னொன்று, நீ இப்போ என்ன பண்ணிக்கணும்னா அமீருடன் கூட்டணி வச்சுக்கிட்டு அவரை கூப்பிட்றத வைக்கிறது, அவர் ஒரு போதை கடத்தல் வழக்கில் விசாரிக்கப்பட்டார். ஒரு அந்த மாதிரி நீ இருக்கும் பொழுது அவரோட உறவு வச்சுக்கிறது எந்த வகையில் நீ வந்து சரியாக நடக்கிற அப்படிங்கிறத போக போக உன்னுடைய பாதை சரியாக தவறாங்கிறது காலம் பதில் சொல்லும். அதே நேரத்தில் இது மாதிரி அடுத்த கட்சி விஷயம் மூக்க நுழைக்காமல் உன்னுடைய கட்சியை பாரு, உன்னுடைய வளர்ச்சியில் நீ உன்னுடைய வளர்ச்சிக்காக தான் பொய்யா பேசுகிறேன்னு எல்லாருக்குமே தெரியும். இது போன்ற இது மாதிரி இது மாதிரி இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிறத எங்களுடைய தாழ்மையாக கருத்தாக பதிவு பண்ணுறோம்.
இந்த காணொளி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.